நான் Thamarai Mano family. நம்ம இன்றைக்கி வந்துட்டு சுறா புட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது 1 கிலோ சொரா. நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து சுடு தண்ணியில் வேக வைக்கணும். ஒரு வேக்காடு வேக வச்சா தான் தோல் உரிக்க முடியும். இந்த தோல் உரிக்கும் இந்த தோலுக்கு கீழே வந்துட்டு நமக்கு மண் இருக்கும். அந்த மண் வந்து எடுக்கணும்னா லைட்டாக சுடு தண்ணி போட்டு ஒரு சூடு பண்ணால் தான் மண் எடுக்க முடியும். நம்ம இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணி சூடு ஏறட்டும். தண்ணி சூடு ஏறினதுக்கப்புறம் தான் ஆற வச்சு தோல் உரிக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கலாம். போதும், இதுக்கு சூடு ஏறினது. இப்போ இதை இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம இதுக்கு தோல் உரிச்சிடுவோம். தோல் உரிச்சதுக்கு அப்புறமா தான் சமைக்கணும். நம்ம வேக வச்சு இறக்கி ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பச்சை சில் தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உரிச்சோம்னா நமக்கு தோல் அழகாக வந்துடும், உறிஞ்சி வந்துடும். உறிஞ்சி வரும்போது தான் நமக்கு அதுக்கு அடியில் தான் இருக்கும் மண்ணுங்க. அந்த மண் எடுத்தாச்சுன்னா நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. இந்த மண்ணோடு செஞ்சோம்னா நமக்கு மறுமறுன்னு உள்ள மண் வாயில் வைக்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி உரிச்சி எடுத்துகிட்டு செய்கிறது. இப்போ வேக வச்சு தோல் உரிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் நம்ம தோல் எடுத்துருவோம். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோல் உரிச்சாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்குவோம். நம்ம கடாய் வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். அது கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் இந்த வெங்காயம் எல்லாமே வதங்கிறதுக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போடுவோம். சோம்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம் போடுறோம். நம்ம வந்து 1 கிலோ மீன் வெங்காயம் போட்டோம்னா தான் 1 கிலோ மீனுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் 1 கிலோ வெங்காயம் போடுறோம். இதுக்கு கொஞ்சம்
கை இடிக்குதானே?
இது ஒரு 5-8 பச்சை மிளகாய் இது மொத்தம். பச்சை மிளகாய் போட்டுட்டு அதுக்கு நல்லா இஞ்சி, நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் முதல்ல நம்ம பூண்டு போட்டிருக்கோம். பூண்டு போட்டு இது ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் தான் இதெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த சொரா புட்டுக்கு. அப்போ நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. நல்லா இது நம்ம உதுத்தோம்னா நல்லா இதுலேருந்து இந்த பாருங்க, அந்த முள் நடுவில் தான் வெறும் முள் தான் இருக்கும். இதில் இது வந்து வெறும் இது மாதிரி தான் இருக்கும், எலும்பு மாதிரி. இதை எடுத்துருவோம். நம்ம உதுத்து வச்சுட்டு இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறோம்.
இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது மொத்தத்துக்கு சேர்த்த மாதிரி உப்பு போட்டுக்கிறோம். போட்டு இது கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு அதில் எடுத்து போட்டு நம்ம கிளறி கொடுக்க வேண்டியதுதான். இதில் போட்டுருவோம், எல்லாத்தையும் கலந்ததெல்லாம் போட்டுடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் கிளறி கொடுங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கிறதுனால, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி இருக்குது. வதங்கி இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப நேரம் இது வதக்கி கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம கலந்து போட்ட மிளகாத்தூள்லாம் போடுறதுனால அந்த மிளகாய் வெடிப்பு போகிறதுக்கு தான் கொஞ்சம் கலக்கி கொடுக்குறது. அது கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் கலக்கி கொடுத்தீங்கன்னா அந்த மிளகாய் வெடிப்பெல்லாம் போயிடும். நம்ம இறக்கிக்கலாம். நம்ம கொத்தமல்லி தூவிக்கிறோம். ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த சுறா வந்து இறக்கிடுவோம். அவ்வளோதான் இதனுடைய வேலை முடிஞ்சு போச்சு. இது வந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம போட்டு நல்லா கலரி கொடுத்தாச்சு, போதும். இதுக்கு மேற்பட்டு கலரி கொடுத்தோம்னா ரொம்ப ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் எல்லாமே, அதனால் போதும். Thank you sir. Okay, thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொல்லு, நீ சொல்லு.